இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக சாக்லேட் ஞாபகம் தாங்க வரும் இது வந்து சாக்லேட் ஃபீஸ் பேக் தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இந்த சாக்லேட் ஃபீஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது நமக்கு எந்த அளவுக்கு லைவாக ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் நம்ம பார்க்க போகிறோம் என் ஃபேஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எந்தளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு இந்த ப்ரைட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஒரு சிம்பிளான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ஈஸியாக நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் எங்கேயும் நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு டைம் மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் ஃபேஸ் வந்து பளிச்சு இந்த மாதிரி ஆகிடும் கண்டிப்பாக நீங்கள் இருக்கிறத விட ரெண்டு ஷேடு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக காட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நான் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் விட்டுருந்தேன் ஆனால் என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு எப்படி பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தெரியுதா இல்லையா செம்மையாக இருக்குது எனக்கே ஆச்சரியமா இருக்கு இப்போ நான் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு இப்போ இந்த ஃபேஸ் பேக் எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துருந்தலாம் வாங்க வீடியோக்கில் போகலாம் இப்போ நம்ம சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க இதில் நம்ம என்ன ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் வந்து காஃபி பவுடர் வந்து அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து சன்ரைஸில் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி காஃபி பவுடர் ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க நீங்கள் வந்து ஃபேஸுக்கு மட்டும் போடுற மாதிரி இருந்தால் ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க நீங்கள் நெக்கு காது இந்த மாதிரிலாம் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க காஃபி பவுடர் இப்போ எடுத்தாச்சு காஃபி பவுடர் இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு முழு தக்காளி எடுத்துக்கலாம் இந்த தக்காளியை வந்து நம்ம ஆஃபாக கட் பண்ணிக்கலாம் இந்த காஃபி பவுடர் இப்படி இருக்கட்டும் இப்போ தக்காளியை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த அடிப்பகுதியை மட்டும் நம்ம அப்படியே வச்சிடலாம் இருக்கட்டும் இப்போ பகுதியை வந்து நம்ம நல்லா பிழிஞ்சி எடுக்க போகிறோம் இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம் நமக்கு ஜூஸ் மட்டும்தான் தேவை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சி எடுத்தோம்னா சத்துக்கள் அழியாமல் இருக்கும் நம்ம ஃபேஸுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க நல்லா கை வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் கிடச்சிக்கணும் நமக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது கொஞ்சம் ஓரளவுக்கு ஜூஸ் இருந்தால் போதும் இப்போ நம்ம இந்த பாருங்க இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருந்தாலே போதும் இப்போ இதை அப்படியே வச்சுக்கலாம் நம்ம இதை வந்து வேறு எதுக்காக பயன்படுத்திக்கலாம் இப்போ இந்த ஜூஸ் அப்படியே இருக்கட்டும் இப்போ இந்த காஃபி பவுடர் கூட ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போறோம் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம் இது என்னன்னா ரைஸ் ஃப்ளர்னு இந்த மாதிரி ரைஸ் ஃப்ளார் வந்து நம்ம நைஸாக வந்து இப்படி இருக்கணும் உங்களுக்கு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு குறை குறைனு இருக்கக்கூடாது நல்ல நைஸாக அரைச்ச ரைஸ் ஃப்ளாராக இருக்கணும் அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ரெண்டையும் நல்லா நம்ம கலந்து விடலாம் இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள் நல்லா ரொம்ப திக்காக இருக்குது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போ அடுத்து இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சுத்தமான ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஹனியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் அவ்வளோதாங்க நம்ம சேர்த்துருக்க பொருள் அவ்வளோதான் இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதுல எப்படி இருக்கு பாருங்க சூப்பராக ஒரு அருமையான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்ம ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக்கி கொடுக்க போகுது அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இதை நீங்க ஒரு டைம் யூஸ் பண்ணா போதும் கார்டி ஃபங்க்ஷனு கிளம்பும் போது வெளியில் கிளம்புறீங்களா இருக்கா கண்டிப்பா இதை ஒரு டைம் மட்டும் யூஸ் எந்த அளவுக்கு பிரைட்டா மாறுதும் நீங்க அப்புறமேட்டு சொல்லுவீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுவீங்க எனக்கு ரொம்ப சூப்பரா ரிசல்ட் கிடைச்சது அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லுவீங்க இப்போ இந்த பேக்கை வந்து என்னுடைய அப்ளை பண்ணி காட்ட போறேன் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்னு பார்த்தாச்சு பாக்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கு பாருங்க அதனாலதான் இது வந்து சாக்லேட் ஃபேஸ் பேக் அப்படின்னு நான் சொன்னேன் ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க தக்காளி நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு க்ளோ பண்ணி கொடுப்போம் ப்ரைட் ஆக்கி கொடுப்போம் அதேமாதிரி ரைஸ் ரைஸ் அப்படி அப்படிதான் நம்ம ஃபேஸை வந்து நல்லா எங்க வச்சுக்கிறதுக்கு ரைஸ் ஃபிளார் நல்லாவே யூஸ் ஆகும் காஃபி பவுடரும் அப்படிதான் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுப்போம் ஹனி சொல்லவே வேணாம் நம்ம ஃபேஸை வந்து நல்லா வச்சுக்கும் இப்போ இது எல்லாமே சேர்த்து சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம் இப்போ வாங்க இதை எப்படி என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன் எவ்வளோ நேரம் அப்ளை பண்ணி வச்சுக்க போகிறேன் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கப்போது அப்படின்றது நம்ம பார்த்துருலாம் இப்போ இந்த பேக் வந்து நம்ம ஃபேஸ் அப்ளை பண்ண போகிறோம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு பேண்ட் வந்து போட்டுக்கிறேன் நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க இல்லாட்டா விட்டுருங்க எதுக்கு எதுக்கப்புறம்னா முடியலாம் முன்னாடி வந்து விழாம இருக்கும் அதுக்காக நான் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கிறேன் முடிய படாம இருக்கும் இந்த மாதிரி போட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது ஈஸியா இருக்கும் இந்த பேக்கை வந்து நீங்க ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருங்க க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்க நீங்கள் கண்டுக்கு கீழே கூட இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஏன்னா நமக்கு வந்து நல்ல நைஸான ரைஸ் ஃபிளார் தான் நம்ம இதை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அதனால தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்றது நான் அவங்கள்ட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு அவங்களோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி போகிறேன் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து கொஞ்சம் நமக்கு ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது அப்படின்னு தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம் நல்லா ப்ரைட்டன் பண்ணி கொடுக்கும் அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படியே ஆகா ஓகோன்னு வெளில வெள்ளி நம்ம ஆக வேண்டாங்க ஓரளவுக்கு நமக்கு வந்து இருக்கிற கலரோட ஒன்று ரெண்டு ஷேடு வந்து நமக்கு இம்ப்ரூவ் ஆனாலே போதும் நமக்கு நம்ம என்னதான் அழகான ட்ரெஸ் போட்டாலும் இந்த மாதிரி நம்ம ஃபேஸை வந்து நல்லா வச்சுக்கலைனா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ அழகான காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்காது அதனால் நம்ம வந்து ஃபேஸை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கணும் ஸ்கின் கேர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த மாதிரி பேக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு டைம் ஆகுது நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும் ஃபேஸுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம வீட்லேயே நிறைய வந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் அதில் இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் எக்ஸ்ட்ரா மிச்சம் இருக்குது உங்கள்ட்ட அப்படின்னா தாராளமாக அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க நீங்கள் கழுத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க காதலையும் கூட நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் அப்புறம் கைகளில் எங்கெங்கெல்லாம் டேன் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி செயின்லாம் போட்டு கழுத்தில் இந்த பக்கம்லாம் நல்லா பிளாக் பிளாக இருக்கும் ஒரு இருக்கு அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த பேக்கை வந்து நீங்கள் கழுத்துலேயே சேர்த்து அப்ளை பண்ணும்பொழுது அந்த இடம் நல்லா ப்ரைட் ஆகி கொடுக்கும் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் விட போகிறோம் விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் அது வரைக்கும் இப்போ வந்து வெயிட் பண்ணலாம் இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம் ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து இதை வந்து தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தோம் அந்த தக்காளி வந்து ஆஃபாக நம்ம கட் பண்ணி எடுத்தோம் பாக்கி ஆஃப் தக்காளி நம்ம வச்சுருக்கோம் பாருங்க இந்த ஆஃப் தக்காளியை வச்சு நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம் அதுக்கப்புறமேட்டு தான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம் இப்படியே எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிணா ரொம்ப ட்ரையாக இருக்கு இல்லையா வர இருக்கும் அதுக்காக லைட்டாக நம்ம ஒரு ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வாஷ் பண்ணோம்னா நல்ல ஒரு க்ளோ இருக்கும் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாகவும் இருக்கும் இப்போ நம்ம தக்காளி எடுத்து யூஸ் சொன்னா மோஷனில் நல்ல ஸ்க்ரப் பண்ணுங்க ரொம்ப அழுத்தாமல் ஜென்ட்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும் எந்த அளவுக்கு ஃபேஸோட கலர் வந்து தெரிஞ்சு பாருங்க செம்மையா ரிசல்ட் நமக்கு வந்துருக்கு நான் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணாலே போதும் உங்கள் ஃபேஸ் வந்து அந்த கலர் அப்படியே மெயின்டென் ஆகும் நல்லா ஸ்கப் பண்ணிட்டோம் வந்து ஃபேஸை நம்ம வாஷ் பண்ண போகிறோம் நான் உங்களுக்கு வந்து இப்படி தொடச்சி காட்டுறேன் ஒரு நிமிஷம் இப்போ நம்மளே ஷாக் ஆகுற மாதிரி நமக்கு ரிசல்ட் கிடைக்க போய் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க உண்மையா ரிசல்ட்டு சம்மர் கலர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு பாருங்க கண்டிப்பா இதை பண்ணி பாருங்க வாவ் சூப்பருங்க இதை வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் எப்படி பாருங்க சம்ம ரிசல்ட் ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க அக்கா நீங்கள் ஏற்கனவே கலராக தானே இருக்கீங்க அதனால நான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக இல்லை அதாவது கலராக இல் கலராக இருந்தாலும் கூட அந்த இருந்த கலரை விட இது பாருங்கள் எப்படி கலர் இருக்குன்ட்டு

போனால் நம்ம ஒன்றுமே பண்ணலங்க வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணும் அல்டிமேட்டாக பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் காட்டன் வச்சு இதை வந்து மைட் பண்ணி எடுக்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதுதான் வேற அதெல்லாமே உங்களுக்கு வந்து ரிசல்ட் காட்டணும் இல்லையா வாஷ் பண்ணிட்டு வந்தேன்னா அக்கா வேறு ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்னு கூட நினைப்பீங்க அப்போலாம் இல்லை செம்ம ரிசல்ட் சூப்பராக இருக்குது எங்கள் கையோட கலருக்கும் என்னுடைய ஃபேஸோட கலருக்கும் எவ்வளோ சேஞ்ச் இருக்கு பாருங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள் வா செம்மையாக இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் எது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு ரிசல்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தான்னு வச்சுக்கா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுருங்க முக்கியமாக சொல்கிறேன் ட்ரை பண்ணுங்கள் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் சி யூ பாய்